Hello everyone, welcome level to clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆதார் அட்டை வைத்திருப்போர் அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 2 புதிய அறிவிப்புகள் வந்து வெளியாயிருக்கு. ஸோ இந்த வகையான ஆதாரை மட்டுமே இங்கே பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த வகையான ஆதார் அட்டை எங்கெல்லாம் பயன்படுத்த வேணும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல் அறிவிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் அட்டை அப்டேட் பண்ணுறதுக்கான காலக்கெடு வந்து நீடிச்சிருக்காங்க. ஸோ அந்த காலக்கெடு எப்போ அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் அனைத்து ஆதார் எண் வைத்திருப்பவர்களுக்கும் தங்கள் தரவுகளில் துல்லியத்தை உறுதி செய்ய பதிவு செய்த நாளிலிருந்து 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறையாவது ஆதாரில் ஆதார் ஆவணங்களை புதுப்பிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தி இருந்தது. இந்த நோக்கத்திற்காக UIDAI மக்கள் தங்கள் ஆதார் அட்டை ஆவணங்களை இலவசமாக புதுப்பிக்கும் வசதியை தொடங்கப்பட்டுள்ளது. அதன்படி இலவச ஆதார் சேவையை யுடை மூலமாக ஆதார் அட்டை ஆவணங்களை இலவசமாக புதுப்பித்துக் கொள்வதற்கான காலக்கெடுவை நீட்டித்துள்ளது. இப்போது மக்கள் தங்கள் ஆதார் ஆவணங்களை எந்த ஒரு கட்டணமின்றி வருகின்ற செப்டம்பர் 30ஆம் தேதி வரை புதுப்பித்துக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கு முந்தைய காலக்கெடு ஜூன் 14 இருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த சேவையானது மை ஆதார் போர்ட்டலில் மட்டுமே பெற முடியும். இருப்பினும் நீங்கள் ஆதார் மையங்களை பயன்படுத்த விரும்பினால் 50 கட்டணம் செலுத்தி மட்டுமே நீங்கள் புதுப்பிக்க முடியும். அதேபோல் ஆதார் கார்டை அப்டேட் செய்ய வேண்டும் என்றால் POA மற்றும் POI, அதாவது ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி மற்றும் ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸுக்கான 2 ப்ரூஃப்களை நாம் கொண்டிருக்க வேண்டியது அவசியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இதற்கான காலக்கெடு வருகின்ற செப்டம்பர் 30ஆம் தேதி வரை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது அறிவிப்பாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தனிநபரும் ஆதார் கார்டு கட்டாயம் வைத்திருக்க வேண்டும். அந்த நிலையில் ஆதார் கார்டு உடனடியாக தேவைப்படும் பட்சத்தில் நாமே எளிதில் மொபைல் மூலமாகவோ அல்லது கணினியிலோ டவுன்லோட் செய்து கொள்ளலாம். இதற்காக myaadhaar.udai.gov.in என்ற இணையதள பக்கத்திற்கு சென்று ஆதார் எண்ணை முதலில் பதிவிட வேண்டும். அதன் பிறகு கேப்சாவை குறிப்பிட்டால் ஆதார் மொபைலுக்கு ஒரு OTP வரும். அந்த OTP உள்ளீடு செய்தால் நம்மளுடைய ஆதாரை டவுன்லோட் செய்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஸ்போர்ட் ஆஃபீஸாக இருக்கட்டும், education institute, driving licence, bank account open பண்ணுறீங்க, கிஷான் திட்டமாக இருக்கட்டும், புதிய வாகனங்கள் வாங்க போகிறீங்க, அதுபோக மத்திய மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய புதிய நலத்திட்ட உதவிகள், இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போ டிஸ்பிளேல காட்டியிருக்கேன் இந்த மாதிரி ஆதார் தான். அதாவது க்ரீன் கலரு டிக் மார்க் போட்டிருக்கு, இந்த மாதிரி ஆதார் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அதில் ஜென்ரேஷன் டேட் அப்படின்னு இருக்கும். அதாவது நீங்கள் வந்து எப்போ வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க, எப்போ டவுன்லோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கார்னரில் உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆதார் மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்த வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் பாஸ்போர்ட் ஆஃபீஸே போனீங்க அப்படின்னாலும் இ ஆதார் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க அப்படிம்பாங்க. அதாவது உங்கள் ஃபோட்டோவுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஆதார் டவுன்லோடு டேட் அப்படின்னு இருக்கும். அந்த டேட் வந்து மென்ஷன் ஆகிருக்கணும். அதாவது பழைய ஆதார்லாம் வந்து அவங்க கணக்கில் எடுத்துக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது பாஸ்போர்ட் ஆஃபீஸ் மட்டும் இல்லை, எந்த ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டியூட்டாக இருக்கட்டும், அதே மாதிரி மத்திய மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகளுக்கு நீங்கள் கொண்டு போய் கவர்மெண்ட் ஆஃபீஸில் கொடுக்குறீங்க அப்படின்னாலுமே இந்த பிரச்சனை இருக்குது. அது போக பேங்க் அக்கௌண்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே அவங்க இ ஆதார், அதாவது அந்த டேட்டில் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா குறிப்பிட்ட கால அளவு, அதாவது 15 நாட்களுக்குள்ளே நீங்கள் வந்து ஆதாரை டவுன்லோட் பண்ணி கொண்டு போயிருக்கணும், அந்த காப்பி தான் கொண்டு போகணும் அப்படிங்கிறாங்க. கிஷான் திட்டமாக இருக்கட்டும், புதிய நீங்கள் வாகனங்கள், அதாவது 2 வீலர் 4 வீலர் வாங்குறீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு அந்த மாதிரியான ஆதார் கார்டு, அதாவது டவுன்லோடு டேட் இருக்கக்கூடிய ஆதார் கார்டு இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து பரிசீலனை எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தா ஆதார் சம்பந்தமான 2 அறிவிப்புகளுமே உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.